வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்து வருகிறது. தமிழகத்தின் நலன்களுக்கும் கலாச்சாரத்திற்கும் பிஜேபி முன்னுரிமை அளித்து வருவதாக அக்கட்சியின் தலைவர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க பிஜேபி தவறிவிட்டதாக திமுக கூறியுள்ளது. திமுக அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான இரண்டாம் கட்ட பயிற்சி வகுப்புகள் மாநிலம் முழுவதும் இன்று நடைபெற்றன. I P L cricket போட்டியில் தில்லி அணி வெற்றி பெற இருநூற்று முப்பத்து ஐந்து ரன் என்ற இலக்கினை மும்பை அணி நிர்ணயித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்து வருகிறது. இதையடுத்து அரசியல் கட்சித் தலைவர்கள் மற்றும் வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா கரூர், அரியலூர் உள்ளிட்ட பகுதிகளில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், காசி தமிழ்ச் சங்கமம் நடத்தி காசிக்கும் தமிழகத்திற்கும் இடையே தங்கள் கட்சி இணைப்பை ஏற்படுத்தியதாக கூறினார். தமிழகத்தின் நலன்களுக்கும் கலாச்சாரத்திற்கும் தாங்கள் முன்னுரிமை அளித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். உற்பத்தித் துறையில் கடந்த பத்தாண்டுகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு சாதனை படைத்துள்ளதாக தெரிவித்தார். விவசாயிகள், பழங்குடியினர், ஷெட்யூல்டு வகுப்பினர் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களின் முன்னேற்றத்திற்கான திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மெட்ரோ ரயில் உள்ளிட்ட பல திட்டங்கள் தமிழகத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் திரு ஜே பி நட்டா கூறினார். சேலத்தை அடுத்த ஓமலூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட திமுகவின் திரு உதயநிதி ஸ்டாலின், பிஜேபி புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க தவறிவிட்டதாக குற்றம் சாட்டினார். தமிழ்மொழி வளர்ச்சிக்கான நிதியை அக்கட்சி தமிழகத்திற்கு ஒதுக்கவில்லை என்றும் அவர் கூறினார். தமிழகத்தில் எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டுவதற்கான முயற்சி எதையும் கடந்த பத்தாண்டுகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு செய்யவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். தமிழகத்தின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை திமுக செயல்படுத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மக்களுக்கான நலத்திட்டங்கள் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறினார். அஇஅதிமுக சார்பில் அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு நத்தம் விஸ்வநாதன் திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூரில் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் தற்போது ஆட்சியில் உள்ள திமுக மக்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்தவில்லை என்று கூறினார். ஏற்கனவே அளித்த வாக்குறுதிகளை அக்கட்சி நிறைவேற்றவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். கடந்த பத்தாண்டுகள் மத்தியில் ஆட்சி செய்த பிஜேபி தலைமையிலான அரசு பெட்ரோல், டீசல் விலையும் அத்தியாவசியப் பொருட்களின் விலையும் உயர்வதற்கு காரணமாக இருந்ததாக குற்றம் சாட்டினார். மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அஇஅதிமுக செயல்பட்டு வருவதாகவும் திரு நத்தம் விஸ்வநாதன் கூறினார்.
விருதுநகரில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு மாணிக்கம் தாக்கூர் பிரச்சாரம் மேற்கொண்டார். சிவகாசி, வெம்பக்கோட்டை பகுதிகளில் மக்களை சந்தித்து பேசிய அவர், பிஜேபி செல்வந்தர்களுக்கு துணை போகும் கட்சியாக உள்ளது என்று கூறினார். பட்டாசு தொழிலை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை தங்கள் கூட்டணி மேற்கொள்ளும் என்றும் அவர் தெரிவித்தார். தங்கள் கட்சி தேர்தல் வாக்குறுதிகளை நிச்சயம் நிறைவேற்றும் என்றும் திரு மாணிக்கம் தாக்கூர் கூறினார். மன்னார்குடியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் திரு ஜி ராமகிருஷ்ணன், வங்கி நடைமுறை சட்டம் போன்ற சட்டங்களை கொண்டு வந்து பிஜேபி லாபம் அடைந்ததாக கூறினார். தேர்தல் நேரத்தில் எதிர்க்கட்சிகளின் வங்கிக் கணக்குகளை முடக்குவது போன்ற செயல்களில் அக்கட்சி ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டினார். குடியுரிமை திருத்தச் சட்டம், காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அளித்த சட்டத்தை ரத்து செய்தது போன்றவற்றை நிறைவேற்றுவதற்கு அஇஅதிமுக ஆதரவு அளித்ததாகவும் திரு ராமகிருஷ்ணன் கூறினார். இனி தேர்தல் களம். தொகுதி வாரியாக எமது செய்தியாளர்கள் வழங்கும் இந்த பகுதியில் இன்று இடம்பெறுகிறது பொள்ளாச்சி மக்களவைத் தொகுதி.
பொள்ளாச்சி மக்களவைத் தொகுதியில் தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை தனித்தொகுதி, உடுமலைப்பேட்டை மற்றும் மடத்துக்குளம் என மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளன. பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியில் மொத்தம் பதினைந்து லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஐந்து வாக்காளர்கள் உள்ளனர். இதில் ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி எழுபத்தி ஏழாகவும், பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டாகவும், மூன்றாம் பாலினத்தவர் இருநூத்தி தொண்ணூறு பேர் உள்ளனர். விவசாயம், விவசாயம் சார்ந்த தொழில்கள் அதிகம் நடக்கும் பகுதியாக பொள்ளாச்சி உள்ளது. குறிப்பாக தென்னை விவசாயம், தென்னை சார்ந்த தேங்காய், தேங்காய் நார் தொழில் அதிகமாக இங்கு நடக்கிறது. தமிழகத்தில் அதிகம் தேங்காய் விளையும் பகுதி இது என்பது குறிப்பிடத்தக்கது. தென்னை மட்டையை அடிப்படையாக கொண்டு நார், நார் கழிவு, மெத்தைகள் ஆகியவற்றை தயாரிக்கும் தொழிற்சாலைகள் பொள்ளாச்சியில் அதிக அளவில் இயங்குகின்றன. தென்னைக்கு அடுத்தபடியாக திராட்சை, நிலக்கடலை, மக்காச்சோளம், காய்கறிகள், தேயிலை உள்ளிட்ட பயிர்கள் அதிக அளவில் பயிரிடப்படுகின்றன. பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் மொத்தம் ஆயிரத்தி எழுநூத்தி பதினைந்து வாக்குப்பதிவு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்தல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட டெல்லியிலிருந்து துணை இராணுவத்தினர் பொள்ளாச்சிக்கு வருகை புரிந்துள்ளனர். இராணுவத்தினருடன் இணைந்து காவல்துறையினர் பங்கேற்ற கொடி அணிவகுப்பு ஊர்வலம் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் தலைமையில் மகாலிங்கபுரம் முதல் அரசு மருத்துவமனை, கடைவீதி, பேருந்து நிலையம் வழியே காவலர் திருமண மண்டபம் வரை இந்த கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. வரும் மக்களவைத் தேர்தலில் பொதுமக்கள் எந்தவித அச்சமுமின்றி நூறு சதவீதம் வாக்களிக்கவும், தேர்தல் அமைதியான முறையில் நடைபெறவும், பாதுகாப்பு தொடர்பாக மக்களிடையே நம்பிக்கை ஏற்படுத்தவும் இந்த கொடி அணிவகுப்பு நடத்தப்பட்டது. பொள்ளாச்சியிலிருந்து ஹரிஹரன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
வாக்களிக்கும் உரிமையுண்டு நம் அனைவருக்கும் இந்த உலகினிலே. வாக்களிக்கும்.
கடமையுண்டு நம் அனைவருக்கும் இந்த நாட்டினிலே. பாடுபட்டு நாம் பெற்ற சுதந்திரத்தை பாதுகாத்திட வாக்களிப்போம். ஜனநாயகத்தை பேணி காத்திட தவறாமல் வாக்களிப்போம். நாம் கடமையை உணர்ந்து செயல்படுவோம்.
தமிழகத்தில் வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான இரண்டாம் கட்ட பயிற்சி வகுப்புகள் அனைத்து மாவட்டங்களிலும் இன்று நடைபெற்றது. சென்னையில் பதினாறு மையங்களில் இப்பயிற்சி நடைபெற்றது. திருவான்மியூர், நந்தனம், ஆயிரம் விளக்கு ஆகிய பகுதிகளில் நடைபெற்ற இரண்டாம் கட்ட பயிற்சி வகுப்பினை சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாநகராட்சி ஆணையருமான திரு ஜெ ராதாகிருஷ்ணன் இன்று ஆய்வு செய்தார். பின்னர் மரீனா கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள தேர்தல் விழிப்புணர்வு மணல் சிற்பத்தினையும் அவர் பார்வையிட்டார். நாமக்கல் மாவட்டத்தில் இரண்டாம் கட்ட பயிற்சி வகுப்புகளை காணொலி வாயிலாக மாவட்ட ஆட்சியர் திருமதி உமா இன்று பார்வையிட்டார். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் முதன்மை அலுவலர் மற்றும் மூன்று நிலைகளில் வாக்குச்சாவடி அலுவலர்கள் என மொத்தம் நான்கு பேர் பணியாற்றுகின்றனர். இம்மாவட்டத்தில் மொத்தம் ஏழாயிரத்து எண்ணூற்று பதினாறு அலுவலர்களுக்கு இரண்டாம் கட்ட பயிற்சி இன்று அளிக்கப்பட்டது. ஈரோடு மாவட்டத்தில் எட்டு இடங்களில் பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றன. இந்த மையங்களை பார்வையிட்ட மாவட்ட ஆட்சியர் திரு ராஜகோபால் சுன்கரா பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான அனைத்து முன்னேற்பாட்டு பணிகளும் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார்.
ஈரோடு மாவட்டத்தில் இன்றைய தினம் எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள ட்ரைனிங் சென்டர்களில் இரண்டாவது ட்ரைனிங் நடைபெற்று வருகிறது. இந்த செகண்ட் ட்ரைனிங் பத்தாயிரத்தி நானூற்றி பதிமூணு போலிங் பர்சனல் அட்டென்ட் பண்றாங்க. இன்றைய தினம் ட்ரைனிங் மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு போஸ்டல் பேலட் ஃபெசிலிட்டேஷன் சென்டர் மூலமாக தபால் வாக்கு செலுத்துறதுக்கான வசதியும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கோம். அதே போல அடுத்த ரிப்பீட் ட்ரைனிங் வந்து நம்ம பதிமூணாம் தேதி நடத்துகிறோம். அந்த தேதியிலையும் அவங்க வந்து தபால் வாக்கு செலுத்தலாம். இது போக ஈரோடு மாவட்டத்தில் ஹோம் ஓட்டிங் ஆப்சென்டி ஓட்டர்ஸுக்கு நாலாம் தேதியிலிருந்து நடைபெற்று வருகிறது. எண்பத்தஞ்சு வயசு மேற்பட்ட முதியோர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் டுவெல் டி ஃபார்ம் கொடுத்ததின் அடிப்படையில் ஹோம் ஓட்டிங் நடைபெற்று வருகிறது. நேற்று வரை ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூணு பேர் இந்த ஹோம் ஓட்டிங்ல தபால் வாக்கு செலுத்திருக்காங்க.
மாவட்டச் செய்திகள். நாமக்கல் கரூர் மாவட்ட எல்லையில் உள்ள வேலூர் சோதனைச் சாவடியில் நாமக்கல் மாவட்ட தேர்தல் அலுவலர் மருத்துவர் உமா சோதனைச் சாவடி வழியாக வரும் அனைத்து வாகனங்களையும் நேரடியாக ஆய்வு செய்தார். மக்களவைத் தேர்தலில் மக்கள் அச்சமின்றி வாக்களிக்கும் வகையில் திருவண்ணாமலையில் ராணுவ வீரர்களின் அணிவகுப்பு இன்று நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி மாபெரும் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி இன்று நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்பட்ட ஏழு கோடியே எண்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கம் வெள்ளியை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். I P L cricket போட்டியில் மும்பை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் இருநூற்று முப்பத்தைந்து ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பேட் செய்து வரும் தில்லி அணி சற்று முன்வரை பதினோரு ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஏழு ரன் எடுத்துள்ளது. மும்பையில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் முதலில் பேட் செய்த மும்பை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று முப்பத்து நான்கு ரன் எடுத்தது.
இரவு ஏழரை மணிக்கு நடைபெறவுள்ள மற்றொரு போட்டியில் குஜராத் அணி லக்னோ அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்து வருகிறது. தமிழகத்தின் நலன்களுக்கும் கலாச்சாரத்திற்கும் பிஜேபி முன்னுரிமை அளித்து வருவதாக அக்கட்சியின் தலைவர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க பிஜேபி தவறிவிட்டதாக திமுக கூறியுள்ளது. திமுக அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கான இரண்டாம் கட்ட பயிற்சி வகுப்புகள் மாநிலம் முழுவதும் இன்று நடைபெற்றன. I P L cricket போட்டியில் தில்லி அணி வெற்றி பெற இருநூற்று முப்பத்து ஐந்து ரன் என்ற இலக்கினை மும்பை அணி நிர்ணயித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.